திருப்பூரில் நொய்யல் ஆற்றங்கரையோரம் தினம் தினம் கொட்டப்பட்டு தீ வைத்து எரிக்கப்படும் மருத்துவ கழிவுகளால் சுகாதார சீர்கேட்டுடன் நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்களை மூச்சு திணறலுடன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு யார் காரணம் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கும் நொய்யல் ஆறு தற்போது குப்பை மேடாக மாறி வருகிறது. குறிப்பாக அணைப்பாளையம் பகுதியில் ஆற்றின் இருபுறமும் டன் கணக்கில் குப்பைகள் தினம் தினம் கொட்டப்பட்டு வருகின்றன. அதில் மெத்தைகள், தலையணைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் என தரம் பிரிக்கப்படாத குப்பைகள் மலை போல் குவிக்கப்பட்டுள்ளன. இதிலும் உச்சகட்ட அதிர்ச்சியாக காலாவதியான மாத்திரைகள், மருந்து பாட்டில்கள், பயன்படுத்தப்பட்ட பேண்டேஜ் துணிகள் என மருத்துவ கழிவுகளும் சட்டவிரோதமாக கொட்டப்பட்டுள்ளன. அதோடு மட்டுமில்லாமல் இந்த கழிவுகள் தினம் தினம் தீ வைத்து எரிக்கப்படுவதால் அதிலிருந்து வெளியேறும் நச்சுத்தன்மை வாய்ந்த கரும்புகை அந்த பகுதி மக்களை மூச்சு திணற வைக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் அணைப்பாளையம் பகுதியில் பாலம் கட்டுமான பணிகள் காரணமாக அங்குள்ள கல்லூரி சாலை மற்றும் மங்களம் சாலையில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டு இந்த பகுதியையே மாற்றுப்பாதையாக பயன்படுத்தப்படுகிறது. இதனால் நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த நச்சுப்புகைக்கு நடுவேதான் பயணிக்க வேண்டிய அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதில் பள்ளி மாணவர்கள், தினசரி பணிக்கு செல்வோர் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியம் காட்டி வருவதால் எந்த பயமுமின்றி இங்கு தினம்தோறும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு அவை எரிக்கப்படுகின்றன. இதனால் பயங்கர துர்நாற்றம் ஏற்படுவதோடு கொடிய நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கும் இடங்களில் மட்டும் விசித்திரமான முறையை மாநகராட்சி நிர்வாகம் கையாண்டு வருகிறது. அதாவது குப்பை கழிவுகளை அகற்றுவதற்கு பதிலாக அதன் மீது பச்சை நிற துணியை போர்த்தி மூடி வைக்கின்றனர். இது அந்த பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடையே கடும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்த அவல சம்பவத்தில் இதற்கு மேலும் பொறுமையாக இருந்தால் தீர்வு கிடைக்காது என வெகுண்டெழுந்த தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாக விளம்பர திமுக அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அந்த சங்கத்தின் தலைவர் திருஞானம் ஆவேசமாக தெரிவிக்கையில், நொய்யல் ஆற்றை பாதுகாக்க கோரி திருப்பூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட ஐந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு இதுவரை ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்களை அளித்தும் ஒரு பயனுமில்லை. மண்ணையும் நீரையும் காற்றையும் விளம்பர திமுக அரசின் நிர்வாகம் தொடர்ந்து மாசுபடுத்தி வருகிறது என்று வேதனை தெரிவித்தார். வருங்கால சந்ததியினரை வாழ விடுங்கள் என கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொண்ட அவர், இந்த பகுதிக்கு நேரில் வந்து மாநகராட்சி மேயர் ஆய்வு நடத்தி அபாயகரமான கழிவுகளை உடனே அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் போராட்டம் வெடிக்கும் என்றார்.
கையெடுத்து கும்பிடுறோம், தயவு செய்து வந்து அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது விட்டு வைங்க. என்ன கேட்குறோம்? நல்ல காத்தும் குடிக்கிறதுக்கு நீரும் தான் கேட்குறோம். அதையும் விட்டு வைக்கலனா எனத்தை சாதிக்க போறீங்க? மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக கவனத்தில் கொண்டு மாநகராட்சியுடைய கமிஷனர் அவர்கள் கள ஆய்வு செய்து உடனடியாக இதை அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் நாளை அல்லது இரண்டு ஒரு நாளில் இந்த இடத்தில் இந்த இடத்தில் காத்திருப்பு போராட்டம் அல்லது நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய சார்பில் உண்ணாவிரதம் தொடங்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கும் விளம்பர திமுக அரசு மக்களின் உயிரோடு விளையாடுவதை இனியாவது நிறுத்திக் கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.